ருவாண்டாவில் அண்மையில் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் வரலாற்று சிறப்புமிக்க அமோக வெற்றியை பெற்ற அதிபர் பால் ககாமே ருவாண்டாவின் அதிபராக மீண்டும் பொறுப்பேற்றுக் கொண்டார். தலைநகர் கிகாலியில் நடைபெற்ற உணர்ச்சிமயமான பதவியேற்பு விழாவில் உரையாற்றிய பால் ககாமே புதிய நவீன ருவாண்டாவை கட்டமைக்க சூளுரைப்போம் என உறுதிபட தெரிவித்தார். தன் மீது நம்பிக்கை வைத்த அனைத்து ருவாண்டன் மக்களுக்கும் நன்றி தெரிவித்து உரையை தொடங்கினார். உங்கள் ஜனாதிபதியாக பணியாற்றுவது உண்மையாகவே பெருமையாக உள்ளது. நமது விருந்தினர்கள், நண்பர்கள் மற்றும் அனைவருக்கும் இந்த முக்கியமான நாளில் அருகில் இருந்தாலும் தொலைவில் இருந்தாலும் அவர்கள் நம்முடன் இருப்பது மிகவும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம். மேலும் அனைத்து தலைவர்களுக்கும் நாங்கள் நன்றியுள்ளவராக இருக்கிறோம் என்றார். கடந்த 3 சதாப்தங்களாக ருவாண்டன்களால் என்ன முடிந்தது? சொல்லப்போனால் எதிர்பார்த்ததை விட நம்மால் அதிகமாக சாதிக்க முடியும். ஆனால் அது அப்பாற்பட்ட விஷயம். கடந்த காலம் நம் ஒருவருக்குள்ளும் ஒரு நெருப்பை பற்ற வைத்தது. நாம் ருவாண்டன்களாக மாறிவிட்டோம். இந்த ஆண்டு 2024 நமது பிராந்தியத்தை வரையறுப்பதில் நெருக்கடிகள் இருக்கின்றன. இந்த உலகம் தொடர்ந்து நிச்சயமற்ற தன்மையையும் அவநம்பிக்கையையும் உருவாக்குகிறது. கவனிக்கப்படாத சமத்துவமின்மை மற்றும் இரட்டை தர நிலைகள்தான் அவை. ஆனால் நமது பிராந்தியத்தில் அமைதி வேண்டும். அதற்குத்தான் ருவாண்டாவில் முன்னுரிமை. ஆனால் அது குறைவாகவே உள்ளது. குறிப்பாக கிழக்கு டிஆர்சியில் அமைதியை வழங்குவது சாதாரண காரியம் அல்ல. நம் குழந்தைகள் எப்படிப்பட்ட உலகத்தை நாம் விரும்புகிறோம் என்பதை பற்றி சிந்திக்க வேண்டிய நேரம் இது. ஒரு உலகளாவிய சமூகமாக நம்மை விட அனைவருக்கும் பொதுவானது அதிகம். சிந்தித்து பாருங்கள், நமக்குள் எப்பொழுதும் பழுது பார்ப்பதற்கும் புதுப்பிப்பதற்கும் கருவிகள் உள்ளன. அதை மீட்டமைக்க எல்லாவற்றிலும் நாம் உடன்பட வேண்டும் என்பதல்ல. ஆனால் நாம் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் கருத்துக்களை மதிக்க வேண்டும். நாம் அனைவரும் சிறந்ததை செய்கிறோம். நமது தனிப்பட்ட சூழல்களில் நம்மால் அதை செய்ய முடியும். நமது கவனம் இப்போது எதிர்காலத்தை நோக்கி திரும்புகிறது. கடந்த 30 வருடங்களாக நமது நாடு ஒரு நல்ல நிலையில் உள்ளது. இந்த புதிய ஆணையின்படி நாம் இன்னும் கவனமாக உழைக்க வேண்டும் என்று பொருள். நாம் செய்ததை விட ஏன் இன்னும் சிறப்பாக செய்யக்கூடாது? அந்த எதிர்பார்ப்பு, அதை தொடர்ந்து மேம்படுத்துவது. இது கனவு அல்ல, யதார்த்தமானது. கண்டிப்பாக நாம் அதை செய்ய முடியும். நான் அதை செய்வேன். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் ஒன்றாக இருக்கிறோம், இருப்போம். அதற்காக மீண்டும் ஒருமுறை நன்றி கூறுகிறேன். நமது நாட்டிற்கு சேவை செய்யும் பாக்கியத்தை புதுப்பித்து தந்த ருவாண்டா மற்றும் ஆப்பிரிக்கர்கள் அனைவரும் கடவுள் ஆசிர்வாதத்தில் நலமாக இருப்பர் என்று பால் ககாமே தெரிவித்தார்.